srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு காரடையான் நோன்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாறை பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த காரடையான் நோன்பு அப்படின்றது மாசி மாதத்துல கடைசி நாளும் விடிந்தால் பங்குனி மாத பிறப்பும் அப்படின்னு இருக்க மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு நாட்களை தான் இந்த காரடையான் நோன்பு வரும். நமக்கு என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில் பங்குனி பிறக்குது. அப்போ நமக்கு நாளைக்கு ஈவினிங் சாயங்காலத்துலேருந்து மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் நமக்கு வந்து காரடையான் நோன்பு கும்பிட்றதுக்கான நேரங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் கும்பிட்டுக்கலாம். சரி, இந்த காரடையான் நோன்பு முதல்ல யாரை கும்பிட்டா, இந்த காரடையான் நோன்பு எப்படி வழிபடணும், இதோட பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காரடையான் நோன்பு வரதுக்கு முதல் காரணமாக இருந்தது சாவித்ரி சத்யவான். இந்த சத்யவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வேதபுரி நாட்டோட மகாராஜா. அவருடைய மகனாக தான் அந்த சத்யவான் இருக்கார். அவருக்கு ஒரே ஒரு அந்த வேதபுரி நாட்டு மகாராஜாவுக்கு ஒரே ஒரு பையன் வந்து சத்யவான் மட்டும்தான். சாவித்ரி யாருன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து நாட்டோடைய இளவரசி. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த மகாராஜாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். இவங்க ரெண்டு பேரும் அவங்க நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாவித்ரி சின்ன வயசுல வந்து அம்பிகை மீது தீராத பக்தி உடையவள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து சத்யவானுக்கும் சாவித்ரிக்கும் கல்யாணம் நடந்தது. சத்யவானுக்கும் சாவித்ரிக்கும் கல்யாணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த விதி வசத்தில் வந்து அந்த நாட்டின் மீது, அந்த வேதபுரி நாட்டோட மீது எதிர்நாட்டுகள் படையெடுத்து வந்து அவங்க நாடு நகரத்தெல்லாம் இழந்துட்டு கல்யாணமான கொஞ்ச நாளே வந்து அவங்க அரச வாழ்க்கையை விட்டுட்டு ஆசிரம வாழ்க்கைக்கு வந்துடுறாங்க. காட்டுக்குள்ளே வந்து வாழ ஒரு சூழலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சத்யவான் வந்து காட்டில் கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள் உணவுகளை வச்சு சமைச்சு சாப்பிட்டு அவர் தாயா தகப்பனோட சாவித்திரியோட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. அவங்க தாய் தகப்பனுக்கு கண் பார்வை தெரியாது. இப்படி ஒரு சூழல் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது சத்யவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் படைக்கும் போது அவனுக்கு வந்து அல்ப ஆயுசுல உயிர் போயின்னு சொல்லி தான் படைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தினம்தோறும் அம்பிகையை வந்து கௌரியாக சாவித்திரி வழிபடுறதுனால அவங்களுக்கு வந்து இந்த உண்மை புரிய வருது. எப்போ புரிய வருதுன்னு கேட்டிங்கன்னா சத்யவானோட உயிரை யமதர்மராஜா எடுக்க வரும்போது புரிய வருது. அப்போ யமதர்மராஜா கிட்ட வந்து சத்யவான் வந்து சாவித்திரி வந்து உயிர் பிச்சை கேட்குறாங்க. என் கணவர் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க மகாராஜா, எனக்கு வந்து இன்னும் குழந்தை கூட பிறக்கல, நாங்கள் கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள் தான் நாங்கள் வாழ்ந்திருக்கோம், என் கணவர் எனக்கு திருப்ப வேணும்னு கேட்கும்போது யமதர்மராஜா சொல்லிடுறாரு, ஒரு உயிரை எடுப்பதற்கு மட்டும்தான் எனக்கு பலன் அதிகாரம் இருக்குதே தவிர ஒரு உயிரை கொடுப்பதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, உன்னோட கணவர் உயிரை நாங்கள் பறிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லி வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும்போது யமதர்ம மகாராஜாவுக்கு நிறைய வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோத்துக்கும் யமதர்மராஜா வந்து அவருக்கு கண் முன்னாடி தெரிஞ்சு பதில் கொடுத்துட்டு இருக்காருன்னா காரணம் என்ன, சாவித்ரி செய்த பூஜை. அவங்க அம்பிகை வந்து கௌரியாக வழிபட்டாங்களா, அதோட மொத்த பலன்களும் சேர்ந்து யமதர்ம மகாராஜாவுடைய உருவம் அவங்க கண்ணுக்கு தெரியுது. அவர்கிட்ட அவங்க இவ்வளோ வாக்குவாதம் பண்ணுறாங்க. இல்லைம்மா, நீ என்ன வாக்குவாதம் பண்ணாலும் என்னால் உன் கணவர் உயிரை திருப்பி தர முடியாது, உன் கணவர் உயிரை பறிக்க மட்டும் தான் எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்குவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உனக்கு ஒரே ஒரு வரம் மட்டும் நான் தரேன்னு சொல்லி யமதர்ம மகாராஜா சொல்கிறார். ஏன்னா ரொம்ப வாக்குவாதம் பண்ணுறாங்க சாவித்ரி. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து யமதர்மராஜா வாக்குவாதம் பண்ணுறாங்க. யமதர்மராஜா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து போயிட, என்னடா அந்த பொண்ணு கேட்கவே மாட்டேங்குது, சரி போ, உனக்கு ஒரு வரம் வேணா தரேன், அந்த வரத்தை வச்சு நீ என்ன வேணாலும் கேட்டுக்கோ, ஆனால் அந்த வரத்தில் உன் கணவருடைய உயிரை தரணும்னு மட்டும் கேட்காதன்னு சொல்லிடுறார். சரின்னு சொல்லிட்டு சாவித்ரி வந்து ஒரே ஒரு வரம் கேட்குறாங்க. அது என்ன வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும், நாங்கள் இழந்த நாடு நகரத்தை திரும்ப பெற வேண்டும், இதை அனைத்தையும் என் மாமனார் மாமியார் பார்க்க வேண்டும் கேட்டுறாங்க. கேட்டவுடனே யமதர்மராஜாவும் நமக்கு வந்த வேலை முடியணுமே, இந்த பொண்ணுக்கு ஒரு வரம் தரோம்னு சொல்லிட்டோம், இந்த வரத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சத்யநாராயண உயிர் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உனக்கு இந்த வரம் தந்தோம்னு சொல்லி முடிச்சிடுறார். யமதர்மராஜா வரத்தை கொடுத்தோடனே சத்யவான் சாவித்திரி சொல்றாங்க, இனிமேல் நீங்கள் கணவர் உயிர் எடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே அப்போ தான் யமதர்ம மகாராஜாவுக்கு அந்த வரத்தோட சூட்சுமம் புரியுது. என்ன சூட்சுமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேணும், கண்டிப்பாக அதுக்கு சத்யவான் உயிரோடு இருக்கணும். அடுத்ததாக நாங்கள் நாடு நகரத்தெல்லாம் மீட்க வேணாம், அதுக்கும் சத்யவான் உயிரோடு இருக்க வேணும். இதெல்லாம் என் மாமனார் மாமியார் பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கண் பார்வை தெரிய வேண்டும். இவங்க இந்த மூணையும் சேர்த்து ஒரே வரமாக கேட்டுடுறாங்க. யமதர்ம மகாராஜா சாவித்திரியோட புத்திசாலித்தனத்தையும் பதிவிரத தன்மையும் பார்த்து மகிழ்ந்து போய் வரத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லிடுறாரு. சத்யவானோட உயிரும் திரும்ப கொடுக்கப்பட்டது. அந்த இடத்துல வந்து அம்பாள் சிங்க ரூபமாக சத்யவானுக்கும் சாவித்திரிக்கும் காட்சி கொடுத்து, உங்கள் நாடு நகரத்தெல்லாம் நீங்கள் மீட்டு நீங்கள் 100 குழந்தைகளோட இந்த வேதபுரி நாட்டை செல்வ செழிப்போட சீரும் சிறப்புமாக ஆட்சி பண்ணுங்கன்னு சொல்லி அம்பாள் வந்து மறைஞ்சு போயிடுறாங்க. இதான் இந்த சத்யவான் சாவித்திரியோட கதை. சரி, இதில் வந்து ஒரு கேள்வி வரும், சாவித்திரி எப்படி அம்பிகையை வழிபட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அன்னைக்கு சாவித்திரி வந்து எப்படி வழிபட்டாங்கன்னா, அந்த நகரங்களில் கிடைக்கக்கூடிய காராமணி பயிர் இருக்கு இல்லையா, அந்த காராமணி பயிரில் வந்து அடை செய்து வைத்து அதன் மீது ஒரு வெண்ணெய் கட்டியை வச்சு தான் அம்பாள் வந்து அவங்க வழிபட்டிருக்காங்க. அதுக்கு தான் வந்து அது ஒரு வார்த்தைகளே வரும், உருகாத வெண்ணையும் ஓரடையும் உனக்கு நான் வைத்தேன், எனக்கு கருகாத வாழ்வை நீ தருவாய் தாயே அப்படின்னு சொல்லி சத்யவான் சாவித்திரி வந்து தினந்தோறும் அம்பிகை வந்து வேண்டிப்பாங்களாம். அந்த வரத்தின் அடிப்படையில் மட்டும்தான், அந்த வேண்டுதலின் அடிப்படையில் மட்டும்தான் சத்யவானுடைய உயிரை வந்து அம்பிகை வந்து மீட்டு கொடுத்துருக்காங்க. காரடையான் நோன்பு, சத்யவான் சாவித்திரி கதை, இந்த விரதத்தோட மிகப்பெரிய நோக்கம் வந்து ஒன்னே ஒன்று தான், பெண்கள் எல்லாரும் சுமங்கலியாக வாழ்வதற்காக இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த சத்யவான் savithiri viratham காரடையான் நோன்பும். இந்த நோன்பு வந்து நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆரம்பித்து சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் நமக்கு இருக்குது. அப்போ இதை எப்படி வழிபடலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம வழக்கம் போல் சாமி ரூமெல்லாம் தொடச்சி வீடெல்லாம் தொடச்சி சுத்தப்படுத்தி வச்சதுக்கு அப்புறமாக உங்களுடைய வீட்டில் அம்பிகை படம் அல்லது அம்பிகை விக்கிரகம் இருந்ததுன்னா அம்பிகைக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து அம்பிகைக்கு மலர் அலங்காரங்கள் சாத்திட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் நீங்கள் செஞ்சு வழிபடலாம். ரொம்ப முக்கியமாக காரடை வச்சுக்கணும். அதான் காரடையான்னு சொல்லுவாங்க, காரமான அடை, காராமணி பயிரில் அதை வாங்கி ஊற வச்சு அரைச்சல வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அடை சுட்டு அம்பிகை வந்து வழிபடணும். இதான் நெய்வேத்தியம். இது போக அன்னைக்கு முழுமைக்கும் உபவாசம் இருக்கணும். காலைல 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் சூரியன் மறைகிற வரைக்கும் விரதம் இருந்து மாலை சூரியன் மறைந்ததுக்கு அப்புறமாக வீட்டில் விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த அம்பிகை பாடல்கள், லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தர்ய லகரி, கனகதாரா ஸ்தோத்திரம், அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், இதில் உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த ஸ்லோகங்களை சொல்லி அம்பிகைக்கு அர்ச்சனை, மலர்களால் அர்ச்சனை பண்ணி அம்பிகையை வழிபடணும். இது ஒரு விதம். இதற்கப்புறமாக எங்களுக்கு எதுவுமே தெரியாதுப்பா, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், காலைல எந்திரிச்சு கணவர் குழந்தைகளை கிளப்பிட்டு நாங்கள் வேலைக்கு போய்ட்டு நம்ம ஈவினிங் தான் வருவோம்னு நீங்கள் நினைக்கிறவங்க, காலையில் உங்களால் என்ன முடியுமோ எளிமையான நைவேத்தியம், ஒரு பால் பழம் 2 வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு அம்பாளை வழிபட்டுட்டு அன்றைக்கி வந்து திருமாங்கல்ய கயிறு மாற்றுறவங்க மாற்றிக்கலாம். இல்லை அதுக்கு வந்து நோம்பு கயிறுன்னு ஒன்று உண்டு. அந்த நோம்பு கயிறை வந்து 6 அல்லது 9 முடிச்சுகள் கொண்ட நோன்பு கயிறு இருக்கணும். அந்த கயிறை வந்து அம்பாள் பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் கணவர் இடத்த உங்கள் கையில் கட்டி விட சொல்லுங்கள். இவ்வளோ தான் இந்த வழிபாடு, மிக எளிமையான வழிபாடு. இந்த வழிபாடை செய்யும் பொழுது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். இது கல்யாணமான ஆன பெண்களுக்கு. கல்யாணமாகாத பெண்கள் இந்த வழிபாடு செய்யும் பொழுது சத்தியவான் போல ஒழுக்கமான கணவர் கிடைப்பார். இதுதான் இந்த சத்தியவான் சாவித்திரியோட வரலாறு, இந்த காரடை நோன்போட சிறப்பு. இந்த காரடையான் நோன்பில் அம்பாளை வந்து கௌரியாக வழிபட்டு நம் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் நலமும் கிடைக்கப் பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel முகநூல் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்குறோம். அந்த கிஃப்ட் உள்ளூர் வெளியூர் எங்கே இருந்தாலும் எல்லாருக்கும் கொடுக்குறோம். முதல் 10 பேர் கடைசி 10 பேர்லாம் கிடையாது. ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணுற எல்லாருக்குமே, சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய தகவலை எனக்கு டிஎம் பண்ணிங்கன்னா அந்த தகவல் எடுத்து உங்களுக்கு நான் கிஃப்ட் கொரியர் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுங்க. வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதூர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.